Welcome to Sahas academy. நம்ம அந்த வீடியோ பதிவில் current affairs பார்க்கலாம். இந்தியா மற்றும் கஜகஸ்தான் இடையிலான கூட்டு இராணுவ பயிற்சியோட பெயர் கசகஸ்தானில் வரக்கூடிய 3 எழுத்துக்களும் இந்தியாவில் வரக்கூடிய 3 எழுத்துக்களும் எடுத்து தான் அதுக்கு பெயராக வச்சுருக்காங்க, கசிண்ட் அப்படின்னு சொல்லி, KAZIND. அடுத்ததாக இந்தியாவில் கப்பல் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசால் தொடங்கப்பட்ட புதிய திட்டத்தோட பெயர் என்ன? கப்பல் சுற்றுலாவை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு புதிய மிஷன் பேர் குரூஸ் பாரத் மிஷன். அடுத்தது ஆயுஷ் மருத்துவ மதிப்பு பயண உச்சி மாநாடு 2024 எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. மும்பையில் தொடங்கப்பட்டது. சமீபத்தில் செய்திகளை பார்த்த நம்ம சமீபத்தில் செய்திகளை அடிக்கடி பார்த்த மவுண்ட் எரபஸ் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. அண்டார்டிகா கண்டத்தில் அமைந்துள்ள ஒரு மலை தான் அது, மவுண்ட் எரபஸ். சமீபத்தில் எந்த நாடு உலகின் மிகப்பெரிய கடற்படை பாதுகாப்பு கண்காட்சியான யூரோ நாவல் 2024 நடத்துகிறது? யூரோ நாவல் அப்படின்றது பிரான்ஸ் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய கடற்படை பாதுகாப்பு கண்காட்சி நடந்துச்சு. ஹார்பூன் ஏவுகணை எந்த நாடால் உருவாக்கப்பட்டது? ஹார்பூன் ஏவுகணை எந்த நாடால் உருவாக்கப்பட்டது? அமெரிக்காவால் உருவாக்கப்பட்டது. இந்தியா போன்ற ஒரு 30 நாடுகள்கிட்ட அங்கே இறக்குமதி பண்ணியிருக்காங்க. இப்போ சமயத்தில் கூட தைவான் கூட இப்போ கடைசியாக கொண்டு வந்த பதிப்பை அவங்க வாங்கியிருந்தாங்க, ஹார்பூன் ஏவுகணை. அடுத்தது இந்தியாவின் நகர்ப்புற ஆளுமை குறியீட்டில் முதலிடத்தில் உள்ள மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. சிட்டி ஸ்டைலில் இருக்கக்கூடியதில் கேரளா தான் ஃபர்ஸ்ட் இருக்கு. அடுத்தது எந்த மத்திய அமைச்சகம் கோபர்தன் திட்டத்தோடு தொடர்புடையது? மத்திய ஜல்சக்தி அமைச்சகம் கோபர்தன் திட்டத்தோடு தொடர்புடையது. அமேசான் எதிர்கால பொறியாளர் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ள மத்திய அமைச்சகம் எது அப்படின்னா பழங்குடியினர் விவகார அமைச்சகம். அடுத்தது இந்திய மொழிகளை கொண்டாடும் 75 நாள் நிகழ்ச்சியான பாரதிய பாஷா உத்சவ் எந்த நகரத்தில் தொடங்கப்பட்டது? பாரதிய பாஷா உத்சவ், பாஷானா பாஷை, பாஷா உத்சவ் அப்படின்றது லக்னோவில் தொடங்கப்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி கரண்ட் அஃபேர்ஸில் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த வீடியோவில் சந்திக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, thank you friends.